பைரவாவுக்கு முடியலைங்க, என்னன்னு தெரில. அப்பப்போ வந்து லைட் லைட்டாக சொரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். காமிச்சதுக்கு மருந்து கொடுத்தாங்க. மருந்து கொடுத்துட்டு சரி அமுச்சு விட்டாங்க, சரியாயிருன்னு சொன்னாங்க. அதோட வந்து சில இதுக சொன்னாங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க டாக்டரு. சரி அதை செஞ்சாலும் வேப்பெண்ணையும் கத்தாழையும் ரெண்டையும் கலந்து தேய்ங்க, அந்த அரிப்பு ஒரு மாதிரி போயிடும்னு சொல்லி சொன்னாங்க. அது கத்தாழை தேய்ச்சாங்க எங்கள் அம்மா. வேப்பெண்ணெய் கிடைக்காம விட்டாச்சு. கத்தாழை மட்டும் தேய்ச்சோம். பிள்ளைக்கு வந்து ரொம்ப என்ன செஞ்சிருச்சு, அரிப்பு ரொம்ப கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து சரியாக வராது, இப்படியே சொரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். வான்னு சொல்லி டாக்டர்கிட்ட மறுபடியும் கன்சல்ட் பண்ண போனோம். இந்த மாதிரி ரொம்ப சொரியுது, ரொம்ப அதுக்கு வந்து அரிப்பு தாங்க முடியாமல் பாவம் வந்து நம்மள்ட்டே வந்து சொல்லுது, சொரிய சொல்லுது. கழுத்துக்கிட்ட எனக்கு இங்கெல்லாம் அரிக்குது, சொரிஞ்சிடுங்கன்னு சொல்லும்போது நம்ம சொரிஞ்சிடும்போது அதுக்கு சுகமாகவும் இருக்கும் பார்த்துக்குங்க. அதை இப்படி எவ்வளோ நாளைக்கு தான் அதுவும் தாங்கும் அப்படின்ட்டு மறுபடியும் போய் டாக்டர்கிட்ட காமிச்சு ஊசி போட்டு மருந்து போட்டிருக்குங்க. நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு, நல்லா கொழு கொழுன்னு இருந்துச்சு சாப்பிட்டு. அது என்னன்னு தெரில, வீடியோ எடுக்கிறனாலையா இல்லை என்னன்னு தெரில, பிள்ளை ரொம்ப கிறங்கியும் போச்சு, ரொம்ப ஒரு மாதிரியாகவும் இருக்குது. அது கொஞ்சம் அது என்ன ஏதுன்னு கேர் பண்ணணுன்றக்காண்டியே நான் வந்து 2-3 நாளாக தொடர்ந்து அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. நாங்கள் இந்த வீடியோவும் எதுக்குன்னா, நான் வந்து கொஞ்சம் அதுக்கு சரியாகிக்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் நான். சரியானதுக்கப்புறம் ரெகுலராக இன்னும் வீடியோ வரும். அதோட எங்கள் பிள்ளைங்க எல்லோரும் எறும்புலிக்கட்டு கோயிலுக்கு போகிறாங்க, ஐயப்பன் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த 2-3 நாளைக்கு வந்து ரொம்ப எங்களை.